Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம வத்தல் தாங்க பார்க்க போறோம். பச்சரிசி மாவும் ஜவ்வரிசியும் வச்சு எப்படி நீட்ட வத்தல் செய்யலான்னு பார்க்கலாம். எவ்வளோ நல்ல கிறிஸ்பா இருக்கு பாருங்க, பொறு பொறுன்னு நல்லா இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நிறைய நான் வத்தல் வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்களாம் பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம வத்தல் செய்யறதுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கணும். நான் இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவு நான் வீட்டில் மாவு பச்சரிசி வாங்கி நல்லா கழுவி வெயில்ல காய வச்சு மிஷின்ல கொடுத்து அரைச்சி வச்ச மாவு. உங்ககிட்ட வீட்டில் மாவு இல்லைன்னா கடையில கூட பச்சரிசி மாவு வாங்கி நம்ம இந்த வத்தல் செய்ய முடியும். எந்த பச்சரிசி மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்து ஜவ்வரிசி எடுக்கணும். நம்ம பச்சரிசி மாவு எதுல எடுக்கிறோமோ அதே டம்ளர்ல 1/4 பங்கு எடுத்துக்கணும். நீங்க ஏதாவது பாத்திரத்துல அளந்திருந்தீங்கன்னா அந்த பாத்திரத்துல 1/4 பங்கு ஜவ்வரிசி எடுத்துக்கணும். இதை நம்ம மிக்சியில போட்டு பொடிச்சுக்கணும். இப்போ நான் பொடிச்சிட்டு வந்துட்டேன். இது நல்ல மாவு மாதிரிலாம் பொடிக்க முடியாது, ரவை பதமாக தான் இருக்கும். ரவையை விட கொஞ்சம் கூட நைஸ் ஆகலாம், அவ்வளோதான். மாவு மாதிரி ஆகாது, மிஷின்ல கொடுத்து அரைக்கிற மாதிரி இருக்காது. இப்போ உங்களுக்கு கொஞ்சமா இந்த ஜவ்வரிசி அரைப்பட மாட்டேது அப்படின்னா நீங்க கூட ஜவ்வரிசி போட்டு அரைச்சிட்டு அதை 2 நாளா நீங்க வத்தல் செஞ்சுக்கலாம். இல்ல அப்படின்னா நான் 1 கிளாஸ் மாவு எடுத்திருக்கேன். நீங்க 2 கிளாஸ் மாவு எடுத்தீங்கன்னா அரை கிளாஸ் ஜவ்வரிசி போடும்போது உங்களுக்கு அரைப்பட்டுரும். இப்ப எனக்கு இந்த மிக்சியில 1/4 கிளாஸ் ஜவ்வரிசி அரைப்பட்டுருச்சு. இப்போ இது எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. நம்ம 1/4 கிளாஸ் ஜவ்வரிசி எடுத்தோம், பொடிச்சதுக்கு அப்புறமும் 1/4 கிளாஸ் தான் இருக்கு. இப்ப நம்ம பொடிச்ச ஜவ்வரிசிய ஒரு பாத்திரத்துல சேர்த்தரலாம். அடுத்து நம்ம பச்சரிசி மாவு 1 கிளாஸ் எடுத்திருந்தோம், அதையும் இதோட சேர்த்தரலாம். இப்ப இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஜவ்வரிசியும் பச்சரிசி மாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது 1 கிளாஸ் அரிசி மாவும் 1/4 கிளாஸ் ஜவ்வரிசி பொடியும் சேர்ந்துருக்கு. அப்ப இதனுடைய அளவு ஒரு பாத்திரத்துல நம்ம அளந்துக்கணும். அப்பதான் தண்ணி அளக்க முடியும். அதனால நான் இதை ஒரு பவுல்ல மாத்திக்கிறேன். நீங்க கிளாஸ்லயோ இல்ல பவுல்லையோ இது மாதிரி அளந்துக்கலாம். இப்ப நம்ம இந்த மாதிரி அளந்துக்கும் போது தண்ணி அளந்து ஊத்துறதுக்கு ஈஸியா இருக்கும், அதுக்காக தான். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கணும். இல்லைன்னா இது மாதிரி குக்கரோடைய பாத்திரத்தை வச்சுக்கலாம், ஏன்னா அது கொஞ்சம் கனமா இருக்கும். அதனால இப்ப தண்ணி வந்து நம்ம பச்சரிசி மாவும் ஜவ்வரிசியும் சேர்த்து இந்த பவுல்ல 1 கப் இருந்துச்சு. அப்போ 2.5 கப் தண்ணி ஊற்றணும். நம்ம எதுல மாவு அளக்குறோமோ அதுல 2.5 கப் ஊற்றணும். இதுல தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் விழுது போட்டுக்கலாம். நான் 2 பச்சை மிளகாய் அரைச்சி போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். அடுத்து உப்பு போடணும். உப்பு வந்து கம்மியா போடணும். டேஸ்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் போடணும். அப்படி இருந்துச்சுன்னா வத்தல் சாப்பிடும்போது சரியா இருக்கும். இப்ப வந்து சரி அளவு உப்பு போட்டிங்கன்னா வத்தல்ல வந்து உப்பு தெரியும். அதனால உப்பு வந்து மிதமா கரெக்டா போட்டுக்கணும். கூட போடக்கூடாது, சரியாவும் போடக்கூடாது. அடுத்து நம்ம 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டுறணும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் கிளற போறோம். அதனால நல்லா கொதிக்க விடுங்க. இப்ப பாருங்க, நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நான் குக்கரை எடுத்துட்டு காமிக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மாவு போட்டு கிளறலாம். கொஞ்சம் கொஞ்சமா மாவு போட்டு இன்னொரு கையால கிளறி விடுங்க. நீங்க நிறைய செய்யறதா இருந்தா 2 பேர் இருந்தா ஒருத்தர் மாவு போட்டுட்டு இன்னொருத்தர் கிளறி கொடுக்கலாம். இப்ப நான் கொஞ்சமா செய்யறதுனால அடுப்பு மேலேயே வச்சு கிளறிட்டு இருக்கேன் வீடியோக்காகவும். நீங்க வந்து பாத்திரத்தை கீழே வச்சு நல்ல கம்ஃபர்ட்டா நீங்க நல்லா கிளறி கொடுக்கலாம். ஏன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம், அதனால கீழே வச்சே கிளற முடியும். இப்ப கிளறும் போது சின்ன சின்ன கட்டிகள் இருக்க மாதிரி தெரியும். ஆனாலும் நீங்க நல்லா அதை வந்து அடிச்சு அப்படி கிளறும் போது எல்லாம் சரியாயிரும். நீங்க நிறைய செய்யறதா இருந்தா முத நாள் நைட்டு கூட கிளறி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில பிழியலாம். இப்ப நல்லா கிளறியாச்சு. கரண்டியில இருக்கிற இந்த மாவெல்லாம் எடுத்து விட்டுறலாம். இப்போ நல்லா சமப்படுத்திருங்க. இத ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இது குக்கரா இருக்கிறதுனால நான் வந்து குக்கர் மூடியை போட்டே மூடி வச்சிடுறேன். நல்லா ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். நீங்க 1 மணி நேரம் விட்டாலும் நல்லதுதான். இந்த சூட்லயே மாவும் நல்லா வெந்து கொடுக்கும். மாவும் ஆறி போயிரும். பிழியறதுக்கும் ஈஸியா இருக்கும் ஆறிடுச்சுன்னா. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம்.
நல்லா கொஞ்சம் கெட்டியா இருக்கு பாருங்க. மாவும் நல்லா வெந்து நல்லா இருக்கு. இப்ப நீங்க கையை தண்ணியில நனைச்சிட்டு இது மாதிரி தொட்டு பாருங்க, மாவு ஒட்டலை பாருங்க, மாவு நல்லா வெந்திருக்கு. இப்ப நம்ம பிழிய ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டார் வச்சு தான் நான் எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு கீழேயே பிழிஞ்சு காமிக்கிறேன். ஒரு தட்டு வச்சு நீங்க மாடியில ஈர துணி போட்டு இது மாதிரி பிழிஞ்சு விடணும். மாடியில பிழிஞ்சாச்சு. இப்போ சாயங்காலம் ஆயிடுச்சு. வத்தல் வந்து காஞ்சிருக்கு. இந்த மாதிரி எடுக்க வருது. நல்லா காஞ்சிருந்துச்சுன்னா, ரொம்ப காஞ்சிருந்தா எடுக்க வராது. அப்படி உங்களுக்கு எடுக்க வரலன்னா நீங்க இந்த துணியை இது மாதிரி பெரட்டி போட்டு பின்பக்கம் தண்ணி தெளிச்சுக்கணும். கொஞ்ச நேரம் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க எடுத்தீங்கன்னா நல்லா எடுக்க வந்துடும். இந்த மாதிரி எல்லா வத்தலையும் எடுத்து வேற துணியில காய வச்சு 4 நாள் காய வைக்கணும். இப்ப நம்ம கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம். நிறைய போட்டிருந்தா 4 நாள் காய வச்சு எடுத்தீங்கன்னா தான் பூச்சி வண்டு எதுவும் வராது. வருஷத்துக்கு வச்சுக்கலாம். பாருங்க எவ்வளோ நல்லா காஞ்சிருக்கு. கலகலன்னு சவுண்டு வரணும், அந்த அளவுக்கு காய விடணும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு வத்தலை பொரிச்சு எடுக்கணும். எவ்வளோ நல்லா பொரியுது பாருங்க. நீங்களும் இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், நல்லாவும் இருக்கும், கிறிஸ்பா நல்லா இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய பச்சரிசி மாவும் ஜவ்வரிசியும் சேர்த்து செஞ்ச நீட்ட வத்தல். எவ்வளோ நல்லா கிறிஸ்பா இருக்கு பாருங்க. பொறு பொறுன்னு நல்லா இருக்கு பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.